Black and white hot tea நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். வணக்கம். இன்னைக்கு என்ன டாபிக்னா, சட்டமன்றத்தில் தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டு விட்டது என்று கவர்னர் ஓட்டமும் நடையுமாக இரண்டு நிமிடங்கள் செலவு செய்துவிட்டு கவர்னர் பங்களாவுக்கு திரும்பிட்டார். அது எல்லாருக்கும் தெரிஞ்சது, நீங்களே பேசிட்டீங்க. அதில் முக்கியமான ட்விஸ்ட் இருக்குது. என்னென்னா, அதுக்கு முன்னாடி சில கருத்து பதிவு பண்ண வேண்டியிருக்கு. கவர்னர் தமிழ்நாட்டுடைய வரி பணத்தில் வாழுகிறார் என்ற சுய நினைவே இல்லாமல் அவர் இஷ்டம் போல் செயல்படுகிறார். ஏதோ கல்யாண வீட்டுக்கு பத்திரிக்கை வச்சு வந்த பிறகு பொண்ணோட அப்பா என்னை முறைச்சாரு, பையனோட சித்தப்பா என்னை பார்த்து சிரிக்கலை, என்னை யாரும் வாங்கன்னு கூப்பிடலன்னு சொல்லி திரும்பி போகிற மாதிரி போகிறதுக்கு இது ஒன்றும் இடம் கிடையாது. உங்கள் கோபதாபங்களை காட்டுகிற இடமும் இது அல்ல. காரணம் என்னென்னா, தமிழ்நாட்டு மக்களிடமிருந்து வரி பணத்தின் மூலமாக சம்பளம் பெற்றுக்கொண்டு வசதியாக வாழ்ந்து கொண்டு சட்டமன்ற கூட்டத்தொடர் முதல் நாள் அந்த நிகழ்வில் நீங்கள் பங்கேற்பதற்காக எவ்வளவு செலவு நீ யோசித்து பாருங்க. உங்கள் காரு, உங்கள் காருக்கு பாதுகாப்பு வாகனங்கள் அத்தனை பேரும் காலையில் எழுந்து ரிஹர்சல் பண்ணி உங்கள் வண்டி அப்படியே அணிவகுத்து சென்று அந்த சட்டமன்றத்தில் போய் டிராப் பண்ணுறாங்க. நீங்கள் ரெண்டு நிமிஷத்தில் ஓடி வரீங்க. அப்போது நீங்கள் சொல்வதை கேட்க மாட்டார்கள் என்று தெரிந்த பிறகு அங்கே போயிருக்க கூடாது. அல்லது போனால் அங்கே என்ன மரபோ அந்த மரபை கடைப்பிடிச்சிருக்கணும். இது கூட தெரியாமல் நீங்கள் போயிட்டு சிக்கிட்டீங்க. அதன் பிறகு நேஷ்னல் மீடியாவில் Tamil Nadu governor action, D M K government இது சம்பந்தமாக ஒரு டிபேட் வைக்கிறதுக்கு தமிழ்நாடு பாஜகவிலிருந்து பலரை பேசுவதற்கு அழைக்கிறார்கள். இந்த விவாதத்தில் பேசுங்கள், கவர்னர் சார்பாக பேசுவதற்கு யாருமே விருந்தினர்கள் இல்லை. திமுகவில் இருக்கிறார்கள், மற்ற கட்சியில் இருக்கிறாங்க, ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க, யாராவது பேசுங்கன்னு நேஷனல் மீடியாவிலிருந்து கூப்பிட்றாங்க. தமிழ்நாடு பாஜகவிலிருந்து யாருமே போக விருப்பமில்லை, மறுத்து விடுகிறார்கள். அதன் பிறகு நேஷனல் மீடியாவில் இருக்கிற பிஜேபி ஸ்போக்ஸ் பர்சனும் கூப்பிட்றாங்க, அவங்களும் வர மறுக்கிறார்கள். காரணம், டெல்லி ஹைகமாண்ட் சொல்லிவிட்டது, இந்த விவகாரத்தில் கவர்னர் சார்பில் யாரும் பேசாதீங்க, அதை அப்படியே விட்டுருங்க, சப்ரஸ் பண்ணி விட்டுருங்க, இந்த விவகாரத்தில் தலையிட்டால் சிக்கல் நமக்கு தான். காரணம், governor rn Ravi ரெண்டு ட்வீட் போட்டார், எல்லாருக்கும் தெரியும். அந்த முதல் ட்வீட்ல நாடாளுமன்றத்தை வேற இழுத்து விட்டார். அது இன்னும் சிக்கல் மத்திய பாஜகவுக்கு. இந்த நிலையில் rn Ravi சார்பாக பேசுவதற்கு தமிழ்நாடு பாஜகவும் தயாரா இல்லை, மத்திய பாஜக ஸ்போக்ஸ் பர்சனும் தயாரா இல்லை. ரொம்ப அவமானப்பட்டு போயிட்டார். அதாவது தான் செய்தது நியாயம் அப்படின்னு சொல்வதற்கு இவர் ஸ்கோப்பே இல்லை. அதை பற்றி அந்த மீடியா மக்களை விசாரிச்சிருக்காங்க, என்ன நடந்தது, ஏன் பேச மறுக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா, தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டது என்று சொன்னால் இவர் உள்ளவே போயிருக்க கூடாது. காரணம், இவர் இவ்வளோ பாதுகாப்போடு போய் தலைமைச் செயலகம் வாசல்ல இறங்குறார். அங்கே இறங்கின பிறகு ஸ்பீக்கர், டிஜிபி, சட்டமன்ற செயலாளர், தலைமைச் செயலர் எல்லோரும் பூங்கொத்து கொடுத்து வரவேற்கிறார்கள். அதன் பிறகுதான் போலீஸ் பேண்டு நேஷனல் ஆந்தம்ல மியூசிக் வாசிக்கிறாங்க. அவருக்கு ஒரு இன்ஸ்பெக்டர், ஒரு எஸ்ஐ, இருபத்தி ரெண்டு போலீஸ் அனைவரும் சேர்ந்து ஒரு தேசிய கீதம் பேண்ட் வாசிக்கிறாங்க. அப்போ தேசிய கீதத்தின் அடிப்படையில் ஒரு செரிமோனியல் பேண்ட் மரியாதை இவருக்கு கொடுக்கப்படுகிறது. இதன் பிறகுதான் உள்ள போறார். உள்ள போன பிறகுதான் இந்த தகராறு வருது, நான் சொன்னது செயலன்னு. அப்போ தேசிய கீதம் இவருக்கு முதலிலே அணிவகுப்பு மரியாதை என்ற முறையில் கொடுத்து விட்டார்கள். இதன் பிறகு ஏன் கோச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி மத்திய பாஜக இதில் தலையிட விரும்பாதீர்கள் என்று ஒரு உத்தரவு போட்டதாக தகவல். இப்போ என்ன ஆச்சுன்னா, தமிழ்நாடு மக்கள் மத்தியில் இவருக்கு ஒரு பெரிய கெட்ட பெயர் வந்து விட்டது போல தனக்கு யாரும் பேசுவதற்கு தமிழ்நாடு பாஜகவோ அல்லது மத்திய பாஜகவோ வரவில்லை. மொத்தத்தில் தனி மரமாக நிற்கிறார். இதுக்கு என்ன பலன் யோசிக்கிறார்னா, மீடியா மக்கள் கிட்ட என்ன நடந்தது என்று கூப்பிட்டு ஒரு விருந்து வைத்து ஒரு பத்திரிகையாளர் கூட்டத்தை கூட்டிவிடலாம் அப்படின்னு நினைப்பதாக ஒரு தகவல். பட் மீடியா கூட்டத்தை கூட்டி தேசிய கீதத்தை பற்றி நீங்கள் விளக்கம் சொல்ல போய் இன்னும் சிக்கலுக்கு தான் சிக்க போகிறார் ஆர் என் ரவி. என்ன நடக்கிறது என்று காத்திருப்போம்.